அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய வீடியோ வந்து தெளிவின் வழி நேயர்களுக்காக நான் ஒரு விஷயத்தை சொல்லலாம் அப்படின்னு தோணுது. என்னுடைய உள்ளுணர்வு என்ன சொல்லுதுன்னா, உன்னுடைய ஆன்மீக பயணத்தை வந்து இனி மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக நீ வந்து அதை எக்ஸ்பேண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்கு. அதனால் இனி நான் வந்து மக்களை நேரடியாக சந்திக்க உள்ளேன். நான் கற்றுக்கிட்ட ஆன்மீகம் எனக்கு என்ன வந்து ஒரு ஞானமாக கற்றுத்தரப்பட்டிருக்கோ, ஒரு நான்கு வேதங்கள் மற்றும் ஒன்பது உபதேசங்கள், அதை வந்து மக்கள்கிட்ட நான் கொண்டு போய் டீச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி, அதை நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னு சொன்னாலே ஆன்மீகம் புரிஞ்சிடும். எந்த ஆன்மீகமும் உங்களுக்கு எளிதாக புரிஞ்சிடும். இந்த நான்கு வேதங்கள் மற்றும் ஒன்பது உபதேசங்கள் ஆன்மீகத்தில் ஒரு தெளிவு வந்துடும், குழப்பம் வராது. அப்போது நான் வந்து வீடியோ போட்டு இந்த வீடியோ மூலமாக இந்த ரெக்கார்ட் பண்ணி அதை அப்லோட் பண்ணுறதுங்கிறது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய ஹையர் டைமென்ஷனல் பீயிங்ஸ், இது உன்னுடைய சக்தியினுடைய வெறும் பத்து பதினஞ்சு சதவீதம் மட்டும்தான். நீ என்னைக்கு நீ மக்களை நேரடியாக சந்திக்கிறையோ, அவர்களுடைய கேள்விகளுக்கு நீ பதில் சொல்கிறையோ, அதன் மூலமாக அவங்களுக்கு ஒரு தெளிவு ஏற்பட்டு அதை வேணால் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு வந்து நீ அப்லோட் பண்ணிக்கோ அப்படின்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ அதனால் மக்களை நான் சந்திக்கிறது எப்படி அப்படிங்கிறதுல நிறையா வகைகள் வச்சுருக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஆன்மீகத்தில் நிறைய தேடல் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு குழுக்களாக இருக்காங்க, ஒரு அஞ்சு பேர் இருக்கிறோம், நாங்கள் ஒரு பத்து பேர் இருக்கிறோம். நீங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் கேட்குற கேள்விகளுக்கு கொஞ்சம் பதில் சொல்ல முடியுமா? இந்த சமுதாயத்தில் நிறைய நம்பிக்கைகள் இருக்குது, புராண கதைகள் இருக்குது, இந்தந்த நிறைய ஆன்மீகத்தை பற்றின கடவுளை பற்றின நம்பிக்கைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் நான் சரிபார்த்து கொள்கிறேன், எனக்குள்ளே நிறைய கேள்விகள் இருக்குது, அதுக்கு தெளிவு கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக. நான் என்னோட டீச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தை பற்றி உங்களுடைய எந்த சந்தேகமாக இருந்தாலும் நான் கிளியர் பண்ண வருவேன். அது வந்து ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் நீங்கள் நேரடியாக மீட் பண்ணணுன்னு விரும்புனீங்கன்னு சொன்னால் நான் வந்து நான் கார்லேயே வந்து நான் உங்களை சந்திக்கிறேன், தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் இருக்கும் பட்சத்தில். இல்லைன்னா ஒரு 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 ஐநூறு கிலோமீட்டர் அறநூறு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற பட்சத்தில் சென்னையிலேருந்து நான் வந்து உங்களோட அன்னைக்கு காலையில் வந்து சந்தித்து ஈவினிங் வரைக்கும் பேசிட்டு அதன் பிறகு நான் மறுபடியும் திரும்ப சென்னை வரலாம் அப்படின்னு சொல்லி, இது ஒரு வழி. ரெண்டாவது வழி வந்து நாங்கள் ரொம்ப வந்து எனக்கு வந்து நண்பர்கள்லாம் கிடையாது, ஒரு அஞ்சு பேர் குழுக்களாலாம் இல்லை, ஒரு நாங்கள் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிறோன்னா நீங்கள் வந்து ஜூம் கால் வழியாகவே நான் ஒரு லிங்க் கொடுப்பேன். நாம் வந்து ஒரு வீடியோ கால் மூலமாகவே பேசி அதன் மூலமாக நீங்கள் கேள்விகள் கேட்குறது, அதுக்கு நான் பதில் சொல்கிறது அப்படின்றத it will be my pleasure to assist you. உங்களுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உதவுவதில் எனக்கு வந்து அலாதி பிரியம் எனக்கு. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரே ஒரு நபர் தான் இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலும் கூட நாம் அந்த ஜூம் கால் மீட்டிங்கில் ஒன் ஆன் ஒன் நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்கலாம், நான் உங்கள்கிட்ட சொல்லலாம். இந்த ஆன்மீகத்தை டீச் பண்ணுறது ஒன்பது உபதேசங்கள் நான்கு வேதங்கள்ங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் நான் டீச் பண்ண இயலாது. அது ஒரு காங்கிரிகேஷன், ஒரு குரூப், ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் இருக்கிற மாதிரி இருந்து நான் நேரடியாக வர்றேன் அப்படின்னு சொன்னால் நான் அங்கே டீச் பண்ணுறேன். அதோடு வந்து என்னென்னு சொன்னால் உங்களுடைய பொதுவான வாழ்க்கை சம்மந்தமான கேள்விகளும் நீங்கள் கேட்கலாம் நான் நேரில் வரும் பொழுது. பட் ஆனால் வந்து உங்களுடைய இந்த ஜூம் கால் மீட்டிங் அப்படிங்கிறது வந்து என்னென்னு சொன்னால், அனைத்து மக்களும் பார்க்க வேண்டும் அப்படின்றதுக்காக உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்கள் கேட்டுற முடியாது. உங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து பொதுவான கேள்விகள் கேட்கலாம். பட் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்டர்பர்சனல் விஷயம், அதுக்கு நீங்கள் கவுன்சிலிங் புக் பண்ணிக்கிறது பெட்டர். ஆனால் இது முழுக்க முழுக்க ஆன்மீகம் சம்பந்தமான மக்களுக்கு ஆன்மீக தெளிவை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக நான் செய்கிறேன். இதுக்கு வந்து நான் பிரதிபலன் பார்க்காமல் நம் மக்களை சந்திப்பது மட்டுமே ஒரே இலக்கு அப்படின்னு வச்சு நான் பண்ணலான்ட்டு இருக்கேன். இதற்காக வந்து என்னென்னா, நான் வந்து கஷ்டப்பட்டு கவுன்சிலிங்கில் சேர்த்த சிறுக சிறுக பணத்தை வச்சு நான் வந்து ஒரு கார் வாங்கிக்கலான்னு பார்க்குறேன். நான் ஒரு லோன் போட்டு அந்த கார்லேயே வந்து நான் ட்ராவல் பண்ணி மக்களை போய் சந்திக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா நான் ஒன்றும் வந்து இப்போது என்னுடைய ஆன்மீகத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா மக்களை என்வயப்படுத்தியிருக்கவே மாட்டேன். நீ என் காலில் வந்து விழுகு பாருங்கள், இந்த சட்டையை நான் போட்டிருக்கேன் பாருங்க, பூ பூவா ஏன் போட்டுறேன் இதை? இது ஒரு காவி கலரில் ஒரு பிளெயின் சட்டையை போட்டு, ஒரு பட்டையை போட்டு, ருத்ராட்ச கோட்டையை போட்டு, இல்லைன்னா ஒரு ஒயிட் கலரில் ஒரு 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 ட்ரெஸ் மாதிரி போட்டுட்டு கண்ணை மூடிட்டு என்ன குரு மாதிரி நான் காமிக்கலாமே, எதுக்கு இந்த மாதிரி என்ன மிலிட்ரி ஹேர் கட்லாம் பண்ணணும்? சாமியார் மாதிரி நான் இருக்கலாமே. என்னோடய உருவத்தை மட்டும் பார்த்து நீங்கள் நீங்கள் வரக்கூடாது ஆன்மீகம். நான் சொல்லும் ஞானம் என்பது உங்கள் வாழ்க்கையினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு உங்களை இழுத்து ஈட்டு செல்லுதா இல்லையா, அதை மட்டும்தான் நீங்கள் பார்க்கணும். என் it is not about the messenger. தூதுவனை பற்றி ஒரு விஷயமே அல்ல. அவன் சொல்லும் தூதில் என்ன ஞானம் அடங்கியுள்ளது, அது என் வாழ்க்கையில் எனக்குள்ளே இருக்கக்கூடிய குழப்பங்களை அது எப்படி புரிதலாக மாற்றுது, எப்படி என்னை அடுத்த கட்டம் நோக்கிட்டு செல்லுதுங்கிறது தான் உங்களுடைய ஆன்மீகத்தில் கவனம் இருக்கணும். நீங்கள் ஆயிரத்தெட்டு தியானம் கற்றுக்கிட்டாலும் சரி, அதெல்லாம் மொமெண்ட்ரி. நீங்கள் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து தியானம் கற்றுக்கிட்டாலும் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நீங்கள் தெளிவாக இல்லைன்னு சொன்னாலே அந்த உங்களோட ஆன்மீகம் சரியாக பயன்படலைன்னு அர்த்தம். அப்போது கண்ணை திறந்து நீங்கள் மனிதனாக நீங்கள் பண்ணிகிட்ருக்கிற வேலையில் வந்து you need clarity. அப்போது உங்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தமான எந்த கேள்வியாக இருந்தாலும் I am willing to share my perspective. நான் சொல்கிறத தான் நீங்கள் நம்பணும்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் வந்து உங்கள் மதத்துக்கு என்ன எதிரானதோ அல்லது ச சமயத்திற்கு எதிரானதோ சடங்குகளுக்கு எதிரானதோ இருக்காது. என்னோடய பெர்ஸ்பெக்டிவ் நான் ஷேர் பண்ணிடுவேன், என்னோடய ஞானத்தை. அது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுக்குதா, அடுத்த கட்டத்தை நோக்கி உங்களை இட்டு செல்லுதான்றது நீங்களே பார்த்துக்கலாம். அப்படி இட்டு செல்லுச்சுன்னா அதை அடாப்ட் பண்ணிக்கலாம், சரிங்களா? என்னுடைய டீச்சிங் அப்படிங்கிறது வந்து ஒரு இந்துக்களுக்கு மட்டுமானது, இஸ்லாமியர்களுக்கு மட்டுமானது அப்படின்னு வராது. அது அனைத்து மக்களுக்கானதாக வரும். ஸோ அதனால் மக்களை நான் இனி சந்திக்க உள்ளேன். அது வந்து என்ன, சில சமயத்தில் அது வெளிநாடும் சிங்கப்பூர், மலேசியாவும் போ போவேன் நான், தமிழ்நாட்டுக்குள்ளேயும் போவேன். But I will definitely meet people. நீங்கள் அப்படி வரணும், எங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு அஞ்சாறு பேர் இருக்கோம், எங்களுக்கு உங்களுடைய டீச்சிங்ஸ் எங்களுக்கு தேவைப்படுது, எங்களுக்கு நிறைய கேள்வி இருக்குது சார், அந்த பூர்ண ஜென்ம கர்மா அது இதெல்லாம் நிறைய கேள்வி இருக்குது, எங்களுக்கு நீங்கள் விளக்க முடியுமான்னா என்னுடைய பிரயாணத்தை நான் என்னுடைய ஆன்மீக பிரயாணத்தை நீ மக்களை சந்திக்கிறதுக்கு இனிதே துவங்குவேன். அதில் எந்த ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இல்லை. நீங்கள் வந்து எனக்கு இத்தனை ஆயிரம் ரூபா கொடுத்தா தான் நான் வருவேன் அப்படின்லாம் இல்லை.
நீங்கள் என்ன கொடுக்கின்றீர்களோ அது உங்களோட பிரியம். நான் இதை வந்து மக்களை சந்திக்கும் ஒரு வாய்ப்பாக மட்டும்தான் எடுத்துக்கிறேன், சரிங்களா? அதுக்குன்னு ஒருத்தர் ரெண்டு பேர் என்ன நீங்கள் கூப்பிட்றதுன்றது வந்து எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். அதனால் நீங்கள் ஜூம் கால் மீட்டிங்கில் நான் மீட் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு பேர் இருக்கீங்க, ஒரு பத்து பேர் இருக்கீங்கன்னா ஓகே, இவர் என்ன தான் சொல்கிறாரு, நம்ம ஆன்மீகத்தை பற்றி ஒரு டிஸ்கஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு குருவிட்ட கேட்குறதுக்கு அப்படின்றதுக்கு பதிலாக ஒரு ஆன்மீகம் தெரிந்த ஒரு நபர்கிட்ட நம்மளுடைய கருத்துக்களை நம்ம பரிவர்த்தனை பண்ணிக்கிறோம், அதன் மூலமாக தெரிவு பெற்றுக்கிறோன்ற ஒரு நிலைப்பாட்டிலேருந்து நீங்கள் என்ன அணுகலாம், சரிங்களா? ஏன்னா என்னுடைய ஆன்மீகம் என்பது நீங்கள் உங்கள் வயப்பட வேண்டும் அப்படிங்கிறதுனால தான். ஸோ எந்த காலத்திலும் வந்து என்னை உங்கள் வயப்படுத்தும் முயற்சியில் நான் ஈடுபடவே மாட்டேன், தெரிந்தோ தெரியாமலோ, சரிங்களா? அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸு கேஷுவலாக போட்டுக்கிறது. ஸோ அதனால் இனிமேல் உங்களுடைய ஆன்மீக தாகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஆன்மீகத்தை பற்றிய தெளிவை என்னிடம் பெற்றுக்கொள்ளலாம். ஒன்று, ஜூம் மீட்டிங்கில் வீடியோ காலில் நீங்கள் பேசிவிட்டு அதை நான் வந்து அப்லோட் பண்ணி யூடியூப்பில் போடுவேன். ஏன்னா இந்த ஞானம் என்பது நீங்கள் கேட்ட கேள்வி என்பது வந்து பல பேர்த்தோட கேள்வியாக இருக்கலாம். அதனால் நான் அதை யூஸ் பண்ணிக்குவேன் அந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறதுக்குங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். ரெண்டாவது, நான் மீட் பண்ண வரும்போது கூட ஒரு சின்னதாக ஒரு கேமரா இல்லைன்னா வந்து என்னோடய ஃபோன் எடுத்துகிட்டு வருவேன். அதை வந்து நம்ம நீங்கள் கேட்குற கேள்விக்கு நம்ம கலந்துரையாடல் வந்து அதை ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அது உங்களுக்கு ஒரு அப்ஜெக்ஷன் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய கேள்வி என்பது சோஷியல் மீடியாவிலையும் போகணும். அப்போ தான் வந்து அந்த கேள்வியால் குழப்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கும் விடுதலை கிடைக்கும், சரிங்களா? ஸோ அதனால் உங்களை நான் சந்திக்க தயாராக இருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு அப்படி ஒரு குழு எண்ணம் வரும் பட்சத்தில் என்னை நீங்கள் அழைக்கலாம், சரிங்களா? I am willing to come. இப்போது இந்த இதை சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி எனக்குள்ளே என்னுடைய உள்ளுணர்வு வந்து சொல்லுது, உன்னுடைய ஆன்மீகத்தை வந்து நீ விரிவுபடுத்து, உன்னுடைய எக்ஸ்ப்ரெஷன்ஸ் வந்து ஃபுல்லாக நீ யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி. ஸோ இது என்னுடைய ஆன்மீகத்தினுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி, சரிங்களா? ஸோ உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. இதில் ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் எனக்கு ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் ஒரு வாய்ஸ் மெசேஜ் அனுப்புங்க, நான் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். Thank you very much for your time.